சுந்தர் வீட்டில் சுந்தரோடைய அப்பா அம்மா இப்படி பேசிக்கிட்டாங்க.
என்னாச்சு, ரெண்டு பேரும் ஏன் இவ்வளோ கோவமா இருக்கீங்க? வேற எதை பத்திமா, எல்லாம் வீட்டில் இருக்கிறானே என் பிள்ளைய பற்றி தான். நாளாக நாளாக நம்ம வீட்டு மருமகளை ரொம்ப கொடுமைப்படுத்திட்டு இருக்கான். அவளை பார்த்தாலே விரோதியை பார்க்குற மாதிரி பார்க்குறான். அவளை ரொம்ப கேவலமாக நடத்துகிறான், ரொம்ப கேவலை பற்றி பேசுகிறாமா. ஆமாங்க, அவனை பார்த்தா அவன் மாறுற மாதிரியே தெரியல. நம்ம தாங்க தப்பு பண்ணி நம்ம மருமகளுடைய வாழ்க்கையே கெடுத்து விட்டுட்டோம். நம்ம தாங்க அவசரப்பட்டு நம்ம மருமகளுடைய நம்ம பிள்ளை கட்டி வச்சு அவளுடைய கழுத்தையே அறுத்து விட்டுட்டோம். நீங்களாம் ஒன்றும் வருத்தப்படாதீங்க, எப்படியும் அவன் மாறித்தான் ஆவான், சீக்கிரமாகவே மாறிடுவான். எதுக்கு நடக்கணும்னாலும் டைம் வந்தால் தன்னால் நடக்கும். இதுக்கு மேலே அவன் எங்கத்த மாற போகிறான்? அவன் மாறுவான்ற நம்பிக்கையே எனக்கு கொஞ்சம் கூட இல்லை. நாலு நாளைக்கு அவன் நம்மளை விட்டு ரொம்ப தூரம் போயின்னு இருக்க மாதிரி தோணுது எனக்கு. இது எல்லாத்துக்கும் காரணம் ஒருத்திய கூட கூட்டிட்டு சுத்துறானே அவ தான். முதல்ல அவளை பிடிச்சி அவளுக்கு புத்தி சொல்லி அவளை கூட சேராத விட்டனா பாதி கஷ்டம் தீந்துரும். நிஜம்தாம்மா, நீ சொல்றது கரெக்டு. இதுதான் கரெக்டான வழி. வா வா, முதல்ல போய் அந்த வேலையை பார்ப்போம். அவளை வீடு தேடி போய் அவளை செவுல நாலு வச்சோன்னா கரெக்டாக வருவா அவ. ஆமா, நமக்கு தான் அவன் வீட்டு அட்ரஸ் தெரியாதே, என்ன பண்றது? அத்தை, நமக்கு தெரியல, நம்ம மருமக சுரேகாக தான் தெரியுமே, அவளை கேட்டா சொல்ல போறா. கரெக்டு தான், சுரேகா தான் அவ போயிட்டு வந்திருக்காள, அதனால வா அவளே விசாரிச்சுக்கிட்டு நம்ம போவோம். கையில ஆளுக்கு ஒரு கட்டையை தூக்கிட்டு போவோம். ம் சரிங்க அத்தை, போலாம் வாங்க
அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் அங்கேருந்து கிளம்புனாங்க. பிரீத்தி ஆஃபீஸ்லேருந்து வீட்டுக்கு வர்றதுக்குள்ள சுந்தரோட பாட்டியும் அவங்க அம்மாவும் பிரீத்தி வாசல்ல பெரிய கட்டையை வச்சுட்டு நின்றுட்டு இருந்தாங்க.
ஆமா, யார் நீங்க? உங்களுக்கு யார் வேணும்? என் வீட்டை காவல் காக்குற மாதிரி வாசல்ல ரெண்டு கட்டையை வச்சுட்டு நிக்கிறீங்க, யார் வேணும் உங்களுக்கு? பிரீத்தி யாரு? நீ தானே? ஆமா, என் பேர் தான் பிரீத்தி. அப்பனா நாங்க உன்னை பார்க்க தான் வந்திருக்கோம். என்னது, என்ன பார்க்க வந்திருக்கீங்களா? யார் நீங்க? என்கிட்ட உங்களுக்கு என்ன வேணும்? உனக்கு பூஜை பண்ணிட்டு போலான்னு வந்திருக்கோம். என்னது, எனக்கு பூஜை பண்ண போறீங்களா? நீங்க பேசுறதே ஒரு மாதிரியா இருக்கே, இதெல்லாம் யாரு நீங்க? இன்னுமா உனக்கு புரியல? நான் சுந்தரோடைய பாட்டி, அவ சுந்தரோடைய அம்மா. ஓஹோ, அப்படியா? சரி, என் வீட்டுக்கு எதுக்கு வந்திருக்கீங்க
அப்படின்னு ரொம்ப திமிரா பேசினா பிரீத்தி.
ஏய், இங்க பாருடி, திமிர் பிடிச்சவள, உன் திமிர் பிடிச்ச பேச்செல்லாம் என்கிட்ட பேசுன இட்டுப்ப ஒட்டச்சி வாயை கிழிச்சி கையில கொடுத்துருவேன். ஜாக்கிரதையா பேசி யார்கிட்ட பேசுறோன்னு. என்ன மிரட்டுறீங்களா? பின்ன எதுக்கு வந்திருக்கோன்னு புரியலையா உனக்கு? நாளையில இருந்து நீ என் புள்ள கூட சுத்துறத நிறுத்தணும், இல்லனா இல்லனா என்ன பண்ணுவீங்க? பொம்பளை புள்ளைகிட்ட வந்து கத்துறது இல்ல, முடிஞ்சா போய் உங்க புள்ளைகிட்ட சொல்லுங்க. என் பின்னாடி சுத்துறத நிறுத்த சொல்லுங்க. பத்தியா பத்தியா இவளுக்கு எவ்வளவு திமிருன்னு, கொஞ்சமாச்சும் பயப்படல பாரு. இவளுக்கு வாயில சொன்னாலும் கேட்க மாட்டா, எடுத்துன்னு வந்ததுலயே நாலு போட்டாதான் கேட்பா.
அவங்க சொன்னதை கேட்ட உடனே பிரீத்தி பயந்துட்டா.
என்ன இவங்க விட்டு அடிச்சிருவாங்க போல இருக்கு, இவங்க கிட்ட இருந்து எப்படியாச்சும் இங்க இருந்து எஸ்கேப் ஆயிடணும்
அப்படின்னு சொல்லிட்டு பிரீத்தி அங்கிருந்து ஓடி போய் வீட்டுக்குள்ள கதவை சாத்திக்கிட்டா.
ஏய் என்னடி இப்பதான் ரொம்ப ஓவரா பேசுன, தைரியசாலி மாதிரி கட்டையை தூக்குறவன பயந்து உள்ள போய் ஒளிஞ்சுக்கிட்ட, வாடி வெளியே. இன்னொரு வாட்டி என் பேரன் பின்னாடி நீ சுத்துறத பார்த்தேன் உன்னை அவ்வளவுதான். சரிங்க அத்தை, அவதான் இப்பவே பயந்துட்டா, இதுக்கு மேலலாம் உன் பேரன் பின்னாடி சுத்த மாட்டா, வாங்க போவோம். சரி சரி வா வா போவோம்.
அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்.